நாங்க முதுகெலும்பு, மூளை காயங்கள், தசைநார் டிஸ்ட்ரோஃபி, பார்க்கின்சன் நோய், பக்கவாதம், முடக்குவாதம், குடிப்பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறது, இந்த மாதிரியான பல சிக்கல்களுக்கு ஆயுர்வேத மருத்துவ முறையில ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்குறோம். எங்களோட ஆயுர்வேத சிகிச்சைகள் பிசியோதெரப்பி, அக்குபஞ்சர், பஞ்சகர்மா இது எல்லாத்தோடையும் சேர்ந்து நல்ல மாதிரியான விளைவுகளை கொடுக்குது. நோயாளிகள் நோயிலிருந்து சீக்கிரமா மீண்டு வரவும் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழவும் இது உதவி செய்யுது. வைத்யா ஹெல்த் கேர்ல எங்களோட அனுபவம் வாய்ந்த ஆயுர்வேத மருத்துவர்கள் அப்புறம் டொமைன் வல்லுநர்கள் குழு ஒவ்வொரு நோயாளிக்கும் தனிப்பட்ட வகையில ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. கேரளா எர்ணாகுளத்தில் அமைந்திருக்கிற Vaidya health care road, rail, air இப்படி எல்லா வகையான டிரான்ஸ்போர்ட் மூலமாகவும் கனெக்டடாக இருக்கு. இந்தியாவில் இருக்கிற எல்லா இடங்கள்ல இருந்தும் உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் நோயாளிகள் இங்கே சிகிச்சைக்காக வராங்க. நீங்களோ உங்க குடும்பத்தினரோ உங்க நண்பர்களோ இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கே எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். சரியான ஆதரவு அப்புறம் வழிகாட்டுதலோட எங்களோட குழு உங்களுக்கு உதவி செய்யும்.